நீங்க லாஸ்ட் லார்ட்ஸ்லயே பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துக்கு தான் எட்ஜஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எட்பஸ்டர்ல நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லாத ஒரு வரலாற்றை வந்து அங்க பதிவு பண்ணாங்க. அந்த மாதிரி திரும்பவும் எகைன் இதை இங்க பண்ண முடியாதா?
பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் ஆனா வந்து நீங்க அந்த வெற்றி வாய்ப்பு ரெண்டு டீ ரெண்டு அணிக்கும் நீங்க வந்து ஆஹ் சமப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்க இங்கிலாந்து ஹோம் டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு. அது காரணம் நீங்க வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. இங்கிலாந்து பாருங்க, அவங்களோட main batting or bowling, batting பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா சேஞ்சஸ் எதுவும் வந்து கொண்டு வரல, சரிங்களா? ஆஹ் Zak Crawley வந்து ஒரு மேட்ச் விளையாடாம இருந்தாரு, அதாவது ரன் அடிக்காம இருந்தாரு செகண்ட் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும். ஆஹ் டக்கெட்டும் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் கொடுத்து அவுட் ஆனாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. போப் போப்போட ஃபார்ம் வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஸோ யார் ஒருத்தர் வந்து அடிக்கலையே இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து விளையாடி கொடுத்து கொஞ்சம் எடுத்துட்டு போனாங்க. ஓகே, எல்லாருமே அந்த one eighty one ninety all out ஆகும்போது என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது அட்வான்டேஜ் ஃபார் இந்தியா தான் நினைச்சோம், கரெக்டுங்களா? அந்த ஒன் நைன்டி ஈஸியா அடிச்சிருந்தாங்க. ஈவன் ஒரு பிரஸ் இன்டர்வியூல இவர் வந்து பேசினாரு, வாஷிங்டன் சுந்தர், லஞ்சுக்குள்ளேயே முடிச்சிருதுக்கான வாய்ப்புகள். ஆனா அந்த மாதிரி உண்மையிலேயே நடக்கல. எங்க மாற்றம் வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ப்ரெஷர்ல ரொம்ப உள்வாங்கிட்டோம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஹோம் கண்டிஷன்ஸ்ல அவங்க வந்து ஒரு ஒரு ஃபயர்ட் அப்பா இருந்தார். அதே மாதிரி அந்த பென் ஸ்டோக்ஸோட கேப்டன்சியை பத்தி நான் பாராட்டணும். போலிங் போட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு தெரியும் நான் ப்ரெஷர் பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எல்லாம் பண்ணிட்டே இருக்கணும். ஜோ ரூட் பின்னாடில இருந்து க்ரௌடை வந்து பயங்கரமா உற்சாகப்படுத்தி, ஆமா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கும்போது அவங்க அவங்க வந்து தே வேர் ஃபயர்ட் அப்.
என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாரு.
நான் இந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து இந்த மேட்ச் நம்ம தோக்காம இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ரெண்டு அந்த டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்குல்ல உங்களுக்கு, அவங்களோட மைண்ட் செட் கல்லு மாதிரி இருந்தது. ஐயோ இங்க நம்ம விக்கெட்டை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து ஆடுற மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்து ஒரு டிஃபீட்டுக்கான ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட மைண்ட் செட் சாலிடா இருக்கும், அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளூயிடா ஸ்ட்ரோக்ஸ் வரும். அந்த பிச்சில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த one ninety one ninety one eighty one ninety பிச்சில் வந்து பெரிய இது கிடையாது, டீமன்ஸ் கிடையாது. அதாவது வந்து ஆட முடியாம போன விக்கெட் கிடையாது. அதனாலதான் அந்த ஒரு ஃபைட் கொடுத்தாங்க. பாருங்க, அஞ்சு விக்கெட் போனாலும் ஆறு விக்கெட் போனாலும் அப்புறம் வந்து ஒரு ஜடேஜாவால ஒரு ஒரு ஸ்கோர் ஸ்கோர் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய பேட்ஸ்மேன் வந்து கொஞ்சம் நின்று ஆடி இருக்காங்க. என் Bumrah வே எவ்வளவு பால் நின்று ஆடினாரு. ஸோ பால்ல வந்து பால் பயங்கரமா மூவ் ஆயிட்டு இருந்தது, பேட்டிங் ஆட முடியலன்னு நினைச்சிருந்தீங்கன்னா Bumrah வே ரெண்டாவது பால் மூணாவது பால் அவுட்டே இருப்பாரு. அவ்வளவு தூரம் நின்று விளையாடினதுக்கு காரணம் என்னன்னா, பிச்சு அந்த அளவு மோசம் இல்லை. It is bad execution from team India தான். ஒரு மாதிரி பயந்து போன ஒரு விளையாட்டு தான்.